திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஓம்பிரகாச அடிகளார் ஆகியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளாதியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகர் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. அகமும் புறமும் அருள் நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம்.
தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காருணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாக்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தாட்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். திருவளர்கமலத்தயன் செய்யிப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவு சிற்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாம் அதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தன் தனி நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் வளர்பிறை இரவு பன்னிரெண்டே முக்கால் மணி வரை, மகம் விண்மீன் இரவு ஏழு மணி வரை. திருக்குறள் எண்பத்தி ரெண்டு. விருந்து புறத்தாத்தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு. தலம் திருந்து தேவன்குடி. மூன்றாம் திருமுறை. சேடர் தேவன்குடி தேவர் தேவந்தனை மாடமோங்கும் பொழில் மல்குதன் காழியான் நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் பத்தும் வல்லார்க்கு இலையாம் பவமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே.
நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நல்ல நல்லதோர் நாகம் கொண்டாட்டுவர் வல்லர் வல்வினை தீர்க்கும் மருந்துகள் பல்லில் ஓடுகை எந்திய பலிதிரி செல்வர் போல் திருநாகேச்சரவரே. மாணிக்கவாசகர், இளையான்குடி மாறநாயனார், சாந்தலிங்க பெருமான், ஞானக்குத்தர், சிவவாக்கியர், கைலை குருமணி, சிரவை சுந்தரமடிகளார், கோட்டூர் குருசாமி, மாவெளிப்பட்டி சங்குசாமி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திருவாலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வானம் சேர்மதி சூடிய மைந்தனே நீ நெஞ்சே கெடுவாய் நினைகிற்கிளை ஆனஞ்சு ஆடியை அன்பில் ஆலந்துறையை கோணிம் செல்வனை கூறிடக்கிற்றியே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினம் இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் இருபத்தி ஒன்று. நாம் அரற்கு அரிச்சனை முதலிய கொடுநலம் செய்தேம் அவையின்றி தீமை செய்துலேம் எனவும் உன்னலை ஓர் சிறிது அசைவு அடைந்தாலும் யாம் இயற்று அவதா அபராதம் என் நினைவு மற்று அசைகிளையனின் நெஞ்சே ஏமம் மிக்குறச் செய்யும் நன்கிரை கழற்கு எனத் துணிந்திடு நீயே. பதிற்றுப்பத்தந்தாதி. ஏத்தியும் பாடியும் சிவன்தாளின்னி வழிபடும் வாழ்வாள் இடர்கள் நீங்கி பூத்த மலர் வில்வம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் வருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவர்தம் பசி நீக்கிச் சமய நெறி தழைக்கும் வண்ணம் கூத்துடையான் அம்பலவன் அடியினை கீழ் இன்பமுறக் குழைவோம் வாரீர் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்தநாள் காணும் ஈரோடு முத்துராஜ், இலக்கியவியல் சித்ராவின் தங்கை கனிமொழி, தோழி சரண்யா, காயத்ரி, கலைவாணி, வணிகவியல் சுகந்தி நம்மா சித்ரா புஷ்பம், சுருதி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமளி புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், மன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமான் மாத மகம் நாள் வழிபாடு திருவாசக முற்றோதலோடு தொடங்குகின்றது. தொடர்ந்து திருமுறை வேள்வி, திருமஞ்சனம், பாவொன்று பூவொன்று, திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு ஆகியவையும் பிற்பகலில் நூற்றாண்டு விழா குறித்த ஆலோசனை கூட்டமும் நடைபெறுகின்றது. வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.